ஏய், தாத்தா மாதிரியே இருக்கடி தங்க. இங்க பாரு, யானை யானை யானை.
தங்க குட்டி தாத்தா கிட்ட பாரு தாத்தா.
ஏ ஐயோ.
எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்பா.
என்னப்பா பத்து நாள் லீவுன்னு சொன்ன ரெண்டே நாள்ல வந்துட்டேன்.
இல்லப்பா, அவன் இல்லாம வீடே ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனாலதான்.
ஆமா மாமா, இவனுக்கு இந்த கிளைமேட்டும் ஒத்துக்காது. அதுவும் இல்லாம ஒரு மாதிரி இருக்கு மாமா. நான் கூட்டிட்டே போயிடுறேன் இவனை.
ஏமா ரெண்டு நாளைக்கு இப்படி சொல்றியே? என் பிள்ளை இருபத்தஞ்சு வருஷமா பெத்து வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி ஆறு மாசம் கூட ஆகல கல்யாணம் பண்ணி, அதுக்குள்ள தனி கொடுத்தன போயிட்டு போயிட்டேன். எங்க மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இவன் ரெண்டு நாள் இருந்தது எங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
ஆமாம்மா, எங்களுக்கும் தம்பி இல்லாம பொக்குன்னு இருக்கும்ல.
சரி மாமா, இங்கேயே இருக்கட்டும்.
மிதன் குட்டி.
சரி வாங்க சாப்பிட்டு போலாம் வாங்க.
வாங்க.